ஒடிசா லலிதா கலா அகாடமி மற்றும் இலக்கியம் மற்றும் கலாச்சாரத்துறையால் ஒடிசா பழங்குடியினரின் கலை இலக்கியம் குறித்த ஓவிய கண்காட்சி திறந்து வைக்கப்பட்டது. சென்னை ஈஞ்சம்பாக்கம் சோழமண்டல் கலைஞர் கிராமத்தில் லாபரும் மற்றும் இண்டிகோ கேலரிஸ் ஒடிசா பழங்குடியினரின் ஓவிய கண்காட்சியை அம்மாநிலத்தின் சுற்றுலா, மொழி, கலை, இலக்கியம் மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் அஸ்வினி குமார் பத்ரா குத்துவிளக்கேற்றி ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் ஒடிசா மொழி, இலக்கியம் மற்றும் கலாச்சாரம் இயக்குனர் மற்றும் கூடுதல் செயலாளர் திலீப் குமார் ரவுத்ராய் IAS, சிறந்த கவிஞர், கலை விமர்சகர் மற்றும் மொழிபெயர்ப்பாளர் இந்திரன் ராஜேந்திரன் மற்றும் சுதர்ஷன் பட்நாயக், பத்மஸ்ரீ விருது பெற்றவர், ஜனாதிபதி ஒடிசா லலிதா கலா அகாடமி பஞ்சானன் சமல், ஒடிசா லலிதா கலா அகாடமி செயலாளர் உள்ளிட்டோர் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பித்தனர். இக்கண்காட்சி 2023 ஜூலை 20 வரை 4 நாட்கள் பொதுமக்களின் பார்வைக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
Routray, Director and Additional Secretary and Translator, respected international sand artist, Padma Shri
Odisha.
A good friend of mine, an international art
Awardee and sand artist who is known as
ଏଠାରେ ଉପସ୍ଥିତ ଏ ଯେଉଁ ଚୋଳମଣ୍ଡଳ ଆର୍ଟ ଗ୍ୟାଲେରୀର
Naik. Kartik Tudu from Mayurbhanj district. Jitendra Hembram from Mayurbhanj district.
Sir, phone.